ஏற்கனவே கிடைத்த கனமழை காரணமாக மண் ஈரமாக இருந்ததன் விளைவாக, அதற்கு பின்னரும் கிடைத்த கனமழை காரணமாக பல பிரதேசங்களில் மண் ஒரு பாகு நிலையை அடைந்திருந்தது. பெரும்பாலான பகுதிகளில் மண் ஈரநிலை என்பது குறிப்பிடுவதை விட அந்த பிரதேசம் ஒரு பாகு நிலையை அடைந்திருந்தது. ஆகவே பல பிரதேசங்களில் மண் வெளித்தோற்றத்துக்கு தாவரங்களால் மூடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கூட உள்ளுக்குள் ஒரு பாகு நிலைமையில் காணப்பட்ட பொழுது, ஒரு மிகச்சிறிய மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாக கிடைத்துக் கொண்டிருந்த பொழுது கூட நிறைய பிரதேசங்களில் மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. ஆகவே இந்த மத்திய மாகாணம், மேல் மாகாணத்தின் சில பகுதிகள் அல்லது ஊவா, சப்ரகமுவ, தென் மாகாண பகுதிகளில் மழை வீழ்ச்சி ஒரு பக்கம் வெள்ளத்தை ஏற்படுத்த, இன்னொரு பக்கம் அந்த கன மழை காரணமாகவும் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடியதன் காரணமாகவும் குளங்களினுடைய உபரி நீர் திறந்து விடப்பட்ட அதிகளவான நீர் சேர்ந்ததன் விளைவாகவும் மண் சரிவே அதிகளவான உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைய நிலை வரை இலங்கை அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு 400க்கும் மேற்பட்டோர் இறந்திருப்பதாகவும் 340க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் நான் பொறுத்தவரையில் இந்த நிலைமை இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இன்னும் பல பிரதேசங்களில் மீட்பு பணிகள் முழுமையாக நிறைவுபடவில்லை. பல பிரதேசங்களிலுடைய கிராம மக்களுடைய நிலைமைகள் தெரிய வரவில்லை. ஆகவே இந்த மீட்பு பணிகள் எல்லாம் நிறைவடைந்ததன் பின்னர் இந்த இறப்புகளின் எண்ணிக்கை 1000 தாண்டும் என்ற ஒரு கவலை ஒன்று இருக்கின்றது.